ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
G R C Jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Death to Khamenei, இது இன்று ஈரான் முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கோஷம். Death to America, death to Israel என்று பல ஆண்டுகளாக ஒலித்துக் கொண்டிருந்த ஈரானிய மக்களின் அந்த வாய்களில் இருந்து அவர்களது ஆன்மீக தலைவரான அயத்துல்லா அலி கமேனிக்கு எதிராக இப்படியான கோஷம் எழுப்பப்படுவதற்கு காரணம் என்ன? ஈரானில் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய மக்கள் போராட்டங்களின் பின்னணியில் ஏற்கனவே அங்கு இடம்பெற்ற இரண்டு சம்பவங்கள், சந்தர்ப்பங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். முதலாவது சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற ஒரு சம்பவம். அன்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் என்று பெயரிடப்பட்ட பாரிய படை நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. டமஸ்கஸில் இருந்த ஈரானின் தூதரக கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேலை ஈரான் மிக கடுமையாக தாக்கியிருந்தது. நூற்றி எழுபது ட்ரோன்ஸ், முப்பதுக்கும் அதிகமான குரூஸ் மிசைல்ஸ், நூற்றி இருபதற்கும் அதிகமான பாலிஸ்டிக் மிசைல்ஸ் போன்றவற்றைக் கொண்டு இஸ்ரேல் மீது மிக கடுமையான தாக்குதலை அது மேற்கொண்டிருந்தது. ஈரானின் தாக்குதல் இடம்பெறுவதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னர் அக்டோபர் ஏழாம் திகதி காசாவில் இருந்து புறப்பட்ட ஹமாஸ் இஸ்ரேல் மீது மிக மிக வெற்றிகரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டு இஸ்ரேலின் பிம்பத்தை மத்திய கிழக்கில் சுக்குநூறாக உடைத்து விட்டிருந்த நிலையில் ஈரான் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட அந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலின் இராணுவ மேலாண்மையின் நம்பகத்தன்மையை மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கியிருந்தது. ஈரான் மீது மிக கடுமையான பதில் தாக்குதலை மேற்கொண்டு தனது பலத்தை வெளிக்காண்பிக்க நினைத்தது இஸ்ரேல். ஈரானை பழி தீர்க்க களமிறங்க தயாராகிக் கொண்டிருந்தது. ஆனால் அப்பொழுது அமெரிக்க அதிபராக இருந்த ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு அனுமதி அளிக்கவில்லை. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் எதனையும் மேற்கொள்ளக்கூடாது என்று கடுமையான தொனியில் எச்சரிக்கையை விடுத்திருந்தார். ஈரானின் தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்து விட்டீர்கள், அந்த வெற்றியை பெற்றுக்கொண்டு ஈரானுடனான சண்டையை இத்துடன் முடித்துக் கொள்ளுங்கள் என்று மிக கடுமையான தொனியில் இஸ்ரேலை அவர் எச்சரித்திருந்தார். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவோ அல்லது வேறு நேச நாடுகளோ துணைக்கு வரமாட்டாது என்றும் கூறிவிட்டிருந்தார்.
இஸ்ரேலும் ஈரான் மீது பேருக்கு ஒரு அடையாள தாக்குதலை நடத்திவிட்டு கடந்து சென்றிருந்தது. ஈரான் விடயத்தில் அமெரிக்கா அவ்வாறு அந்த நேரம் நடந்து கொண்டதற்கு பல வியாக்கியானங்கள் கூறப்பட்டன. ஈரானின் பலம் பற்றிய அமெரிக்காவின் அச்சமாக அது பார்க்கப்பட்டது. வளைகுடாவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அமெரிக்க தளங்கள் பற்றிய அச்சம் காரணமாக அமெரிக்கா தயக்கம் காண்பிப்பதாக கூறப்பட்டது. ஈரானை தாக்குகின்ற அளவுக்கு இஸ்ரேலிடம் பலம் கிடையாது என்றெல்லாம் அப்பொழுது விமர்சிக்கப்பட்டன. ஆனால் உண்மை என்னவென்றால், ஈரானின் கண்களை அதனது விரலை வைத்தே குத்துவதற்கான களப்பணிகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு தருணம் பார்த்து அமெரிக்கா காத்துக் கொண்டிருந்ததால் தான் இஸ்ரேலுடனான மோதலை அந்த நேரத்தில் அமெரிக்கா அனுமதிக்கவில்லை. ஈரானில் ஒரு மக்கள் புரட்சிக்கான விதையை விதைத்துவிட்டு அறுவடைக்காக அமெரிக்கா காத்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது குண்டுகளை வீசி அழிவுகளை அங்கு ஏற்படுத்திவிட்டால், அல்லது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு யுத்தம் அந்த காலகட்டத்தில் உருவாக்கிவிட்டால், ஈரானையிட்ட அமெரிக்காவின் அந்த நீண்ட கால உழைப்பு ஒரு நொடியில் வீணாகி போய்விடும். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் போர் புரியும் ஒரு நிலை ஏற்பட்டால் ஈரானிய மக்கள் தமது நாட்டின் பக்கம்தான் திரடுவார்களே தவிர ஈரானின் அரசுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்க முன்வர மாட்டார்கள். அதனால் தான் இஸ்ரேலின் தாக்குதலை அப்பொழுது அமெரிக்கா வலிந்து தடுத்திருந்தது அல்லது பிற்போட்டிருந்தது. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அங்கு சுமார் பதினைந்து லட்சம் ஈரானியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். கனடாவில் நான்கு லட்சம் ஈரானியர்களும், ஜெர்மனியில் மூன்றரை லட்சம் ஈரானியர்களும், பிரித்தானியாவில் ஒன்றரை லட்சம் ஈரானியர்களும் வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானில் இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டு ஈரான் இஸ்லாமிய கடும்போக்காளர்களால் கைப்பற்றப்பட்ட போது அந்த ஆட்சி மீது விரோதம் கொண்டு ஈரானை விட்டு வெளியேறியவர்கள். ஈரானுக்குள் மீண்டும் திரும்புவதற்காக தருணம் பார்த்து காத்துக் கொண்டிருப்பவர்கள். அமெரிக்காவில் வாழுகின்ற பதினைந்து லட்சம் ஈரானியர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் தங்களை அமெரிக்க ஈரானியர்கள் என்று அழைத்துக் கொள்ளும் அளவுக்கு அமெரிக்கா மீது பாசம் கொண்டு வாழ்ந்து வருகின்றவர்கள். அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் வாழ்ந்து வருகின்ற ஈரானியர்களை அடிப்படையாக வைத்து ஈரானில் ஒரு பாரிய மக்கள் புரட்சியை கடந்த நாற்பது நாற்பத்தி ஐந்து வருடங்களாக திட்டமிட்டு வருகின்றது அமெரிக்காவின் உளவு அமைப்பான C I A. அதாவது ஒரு மக்கள் எழுச்சியினூடாக ஈரானின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான சதி.
அமெரிக்காவிலும் மேற்குலக நாடுகளிலும் வாழ்ந்து வருகின்ற ஈரானியர்களுக்கு தமது உளவியல் நடவடிக்கைகளினூடாக மூளைச் சலவை செய்து அவர்கள் மனங்களில் இஸ்லாமிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா கமேனி பற்றிய எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் விதைத்து ஒரு புரட்சிக்கான அடித்தளத்தை மிக கவனமாக திட்டமிட்டு மேற்கொண்டு வருகின்றன அமெரிக்காவினதும் மேற்குலகினதும் உளவு பிரிவுகள். சுமார் நாற்பத்தி ஐந்து வருடங்களாக அமெரிக்காவில் C I A விதைத்து வருகின்ற விதைகள்தான் இப்பொழுது ஈரானில் விருட்சமாக மாற ஆரம்பித்துள்ளன. இரண்டாவது சம்பவம். இந்த சம்பவம் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தின் போது இடம்பெற்ற சம்பவம். ஈரானின் வான்பரப்பை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்த இஸ்ரேலிய வான்படை ஈரானின் இராணுவ நிலைகள், இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள், அணு நிலைகள் போன்றவற்றை தேடி தேடி துரத்தி துரத்தி வேட்டையாடிக் கொண்டிருந்தன. ஒரு பக்கம் ஈரான் இஸ்ரேல் மீது சகட்டுமேனிக்கு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டபடி இருக்க, ஈரானிய விமானங்களோ சளைக்காமல் ஈரானில் தனது தாக்குதல் வேட்டைகளை தொடர்ந்தபடியேதான் இருந்தன. அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேல் தனது தாக்குதல்களின் இடைநடுவே செய்து கொண்டிருந்த ஒரு காரியம் உங்களுக்கு நினைவில் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதாவது ஈரானின் ஆன்மீக தலைவரை துரத்தி துரத்தி வேட்டையாடிக் கொண்டிருந்தது இஸ்ரேல். யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த பன்னிரண்டு நாட்களுமே ஏதோ ஒரு வகையில் ஈரானிய ஆன்மீக தலைவர் Ayatollah Ali Khamenei பற்றி இஸ்ரேல் ஏதோ ஒரு செய்தியை கூறியபடிதான் யுத்தம் நடாத்தி கொண்டிருந்தது. கமேனி எந்த நிமிடமும் கொல்லப்பட்டு விடுவார் என்பதான செய்திகள் தினம் தினம் வெளிவந்து கொண்டிருந்தன. ஈரானின் அடுத்த தலைவர் யார் என்று விவாதிக்கின்ற அளவுக்கு அந்த பேச்சுக்கள் மிக தீவிரமாக அங்கு வலம் வந்து கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் அயத்துல்லா கமேனி என்று தாக்கப்படுவார், கமேனி எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது எங்களுக்கு தெரியும், கமேனி தனது சகாக்களை எல்லாம் விட்டுவிட்டு ஓடி ஒளித்துக் கொண்டார் என்றெல்லாம் அந்த யுத்த கலோபரங்களுக்கு மத்தியிலும் கமேனி பற்றிய செய்திகள் ஏதோ ஒரு வடிவத்தில் வெளிவந்த வண்ணமே இருந்தன. ஒரு சந்தர்ப்பத்தில் கமேனி மீது தாக்குதல் நடாத்தி அவரை கொலை செய்துவிடக் கூடாது என்று அமெரிக்க அதிபர் இஸ்ரேலுக்கு கட்டளை பிறப்பித்திருப்பதாகவும், வேண்டா வெறுப்பாக அந்த கட்டளைக்கு இஸ்ரேல் கட்டுப்படுவது போலவெல்லாம் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருந்தன. அந்த அளவுக்கு அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் நாட்களில் கமேனியின் பெயர் மலினப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. உண்மையிலேயே கடுமையான அந்த யுத்தத்தின் நடுவே இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் மேற்கொண்ட ஒரு உளவியல் நடவடிக்கைதான் கமேனியின் பிம்பத்தை குறிவைத்ததான அந்த செய்திகள். ஈரானிய மக்கள் மனங்களில் கமேனி பற்றி இருந்த மிகப்பெரிய எண்ணோட்டத்தை, பிரமிப்பை, மரியாதையை அவர்களுக்கே தெரியாமல் உடைக்கின்றதான ஒரு சைக்காலஜிக்கல் ஆபரேஷன்.
Ayatollah Ali Khamenei என்பவர் ஈரானில் சகல நிறைவேற்று அதிகாரங்களும் நிறைந்த இணையில்லாத ஒரு தலைவர். ஒரு இறை தூதருக்கு நிகரான மரியாதை அயத்துல்லா அலி கமேனிக்கு ஈரானில் இருக்கின்றது. இஸ்லாமிய மத விவகாரங்களில் கமேனியினுடைய கருத்துக்கு மாறாக அங்கு வேறு எந்த கருத்துமே கிடையாது. அதாவது வெளியே தெரியாத ஒரு ஒளிவட்டமே அவரது தலைக்கு பின்னால் இருக்கின்ற அளவுக்கு மரியாதைக்குரியவராக ஈரானில் வலம் வந்து கொண்டிருந்தவர்தான் Ayatollah Ali Khamenei. கமேனியின் தலையின் பின்னால் இருந்த அந்த ஒளிவட்டத்தை அடித்து சுக்குநூறாக சிதைத்து விட்டிருந்தார்கள் இஸ்ரேலியர்கள் அந்த யுத்தத்தின் நாட்களில். ஈரானியர்களின் மரியாதைக்குரியவராக வலம் வந்து கொண்டிருந்த கமேனியின் ஒப்பற்ற அந்த நாமம் அந்த யுத்த காலத்தில் மிக மோசமாக சிதைக்கப்பட்டது இஸ்ரேலினாலும் அமெரிக்காவினாலும். அதிவல்லமை பொருந்திய ஈரானின் ஆன்மீக தலைவர் இஸ்ரேல் துரத்த துரத்த ஓடி ஓடி ஒளிந்த காட்சிகளை இம்முறை நேரில் பார்த்திருந்தார்கள் ஈரானிய மக்கள். டெஹ்ரானில் இருந்து பல லட்சம் மக்களை வெளியேறிச் செல்லும்படி இஸ்ரேல் கூறி அடித்த போது, நீங்கள் உங்கள் வாழ்விடங்களை விட்டு வெளியேறிச் செல்ல வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தருகின்றோம் என்று கூறி ஈரானிய மக்களின் காப்பாளராக தன்னை வெளிப்படுத்தாமல் மக்களுக்கு முன்னரேயே ஓடி ஒளித்துக் கொண்ட அயத்துல்லா அலி கமேனியின் செயல் ஈரானிய மக்கள் மத்தியில் அவருக்கிருந்த பிம்பத்தை சுக்குநூறாக்கிவிட்டிருந்தது. ஈரானின் தலைக்கு மேலாக இஸ்ரேலிய குண்டுவீச்சு விமானங்கள் பன்னிரண்டு நாட்களாக சுதந்திரமாக பறந்து திரிந்த காட்சிகளை நேரில் பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் அந்த மக்கள். முப்பது நாற்பது வருடங்களாக தாங்கள் டெத் டு இஸ்ரேல் என்று கூறி சபித்து வந்த அந்த தேசத்தின் இயந்திர பறவைகள் தமது தேசத்திற்குள்ளேயே வந்து தமது தேசத்தின் சொத்துக்களை எல்லாம் குண்டு வீசி தகர்த்த போது எதுவுமே செய்ய முடியாமல் கைகட்டி வேடிக்கை மாத்திரமே பார்த்து கொண்டிருந்த அயத்துல்லா அலி கமேனியின் அந்த கையாலாகாத தனத்தை விரக்தியோடு பார்த்து நொறுங்கி போனவர்கள்தான் அந்த மக்கள். அதுவரை நினைத்தார்களோ இல்லையோ, அந்த தருணத்தில் நிச்சயம் அவர்கள் நினைத்திருப்பார்கள் தமது ஆன்மீக தலைவர் தங்களைப் போலவே ஒரு சாதாரண மனிதன்தான் என்று. அப்படியொன்றும் யாராலும் உடைக்க முடியாத, வெல்ல முடியாத இரும்பினாலான ஒரு ஆட்சியை ஈரானில் கமேனி கட்டியெழுப்பி இருக்கவில்லை என்பதை அவர்கள் அந்த கனப்பொழுதுகளில் நிச்சயம் உணரத் தலைப்பட்டிருப்பார்கள். தாம் உயிராக நேசித்த, உயிருக்கு மேலாக மதித்த ஒரு ஆன்மீக தலைவரை டெத் டு கமேனி என்று கோஷமெழுப்புகின்ற அளவுக்கு மக்கள் இன்று வெறுக்கின்றார்கள் என்றால், அந்த மக்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டுள்ள பசி, பட்டினி, பொருளாதாரம் அது இது அனைத்தையும் கடந்து இதுவரை கட்டியமைக்கப்பட்டு வந்த கமேனியின் பிம்பம் ஈரானிய மக்கள் மனங்களில் இப்பொழுது உடைந்து விட்டுள்ளது என்பதுதான் முக்கிய காரணம்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
G R C jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.